அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, 14-4-2025 சித்திரை 1 திங்கட்கிழமை தமிழ் வருட பிறப்பு. அற்புதமாக இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுது. இந்த தமிழ் வருட பிறப்பு அன்று நமது ஞானபீடத்தில் நமது ஆன்மீக சிவசொந்தங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற உள்ளது. ஏற்கனவே இதை பற்றி நான் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கேன். நமது ஞானபீடத்தில் அற்புதமான ஒரு ஹோமம் நடத்த போகிறோம். அந்த ஹோமத்தில் நமது சொந்தங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி சிறப்பு பூஜை பண்ண போகிறோம். எனவே உங்களது பெயர், ராசி, நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் அப்படின்னு ஏற்கனவே நான் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கேன். இப்போ இன்னொரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அடியேன் சபரிமலைக்கு சித்திரை முதல் நாள் சித்திரை தரிசனம் காண்பதற்காக இன்று நள்ளிரவு புறப்படுகின்றேன். நாளை பம்பை நதிக்கரையில், மீண்டும் சொல்லுகின்றேன், சித்திரை 1ஆம் தேதி 14-4-2025 திங்கட்கிழமை பம்பை நதிக்கரையில் எனது அற்புதமான ஆன்மீக சிவ சொந்தங்களுக்காக புஷ்ப அர்ச்சனை நான் செய்ய போகின்றேன். பம்பை நதிக்கரையில் அமர்ந்து புஷ்பங்களை கொண்டு உங்களுக்காக, உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எல்லா விதமான கடன் தொல்லையும் நீங்கி உங்கள் குடும்பத்தில் செல்வம் செல்வாக்கு பெருக வேண்டும், உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி புஷ்ப அர்ச்சனை பம்பை நதிக்கரையில் வைத்து செய்ய போகின்றேன். இந்த புஷ்ப அர்ச்சனைக்கு உங்கள் குடும்பத்தாரின் பெயரை நீங்கள் பதிவு செய்ய விரும்பினால் எந்த கட்டணமும் கிடையாது. உங்கள் குடும்பத்தாரின் பெயரை பதிவு செய்ய விரும்பினால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க குடும்பத்தாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் இதை மட்டும் சொல்லணும். நீங்க எந்த ஊரு, உங்க குடும்பத்தாரோட பேரு, ராசி, நட்சத்திரம் மட்டும் சொல்லுங்க. எல்லோரும் எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று சபரி சாஸ்தாவுடைய பரிபூர்ணமான அருளை பெற்று, அரிகர சுதனின் பரிபூர்ணமான அருளை பெற்று, 18ஆம் படி அதிபதி பரிபூர்ணமான அருளை பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ வேண்டும், எந்த குறையும் இல்லாமல் என்பதற்காக அடியேன் நேரடியாக பம்பை நதிக்கரையில் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் பம்பை நதிக்கரையில் அமர்ந்து உங்களுக்காக நான் சிறப்பு புஷ்ப அர்ச்சனை செய்ய போகின்றேன். விருப்பமுள்ளோர், சுவாமி ஐயப்பன் மீது நம்பிக்கையுள்ளோர், அடியேன் மீது நம்பிக்கையுள்ளோர் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களது குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம், நீங்கள் எந்த மாவட்டம் என்பதை பதிவு செய்யுங்கள். உங்களுக்காக நாளை சித்திரை முதல் நாள் பம்பை நதிக்கரையில் சுவாமி ஐயப்பன் தவழ்ந்த அந்த அற்புதமான புண்ணிய பூமியில் உங்களுக்காக அமர்ந்து நான் புஷ்ப அர்ச்சனை செய்ய போகின்றேன். நாளை சபரி யாத்திரையில் உங்களுக்காகவும் நான் ஐயனிடத்தில் பிரார்த்தனை செய்ய போகின்றேன். ஒரு அன்பு அறிவிப்பு. தமிழ் வருடம் பிறக்க போகுதல்லவா? தமிழ் வருடம் முழுவதும் நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கு யோகம் கிடைக்கணும் அப்படின்னா சித்திரை மாதம் ஒவ்வொரு நாளும் விநாயக பெருமானுடைய சூட்சம மந்திரங்களை சொல்ல வேண்டும். 18 முறை சொல்ல வேண்டும் அல்லது எழுத வேண்டும். அதற்காக சித்திரை வழிபாட்டு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை நம்ம தொடங்கியிருக்கோம். அந்த குழுவுக்கு நாளை, அதாவது சித்திரை 1ஆம் தேதி மாலை 6 மணி வரை பதிவு நடைபெறும். இந்த குழுவுக்கு கட்டணம் 351 ரூபாய். சித்திரை மாதம் முழுவதும் இந்த குழு செயல்படும். தினமும் ஒரு விநாயகர் மந்திரம் இந்த குழுவில் நான் டைப் பண்ணி அனுப்புவேன். மந்திரம் சொல்ல முடியாதவங்க அசைவ உணவு எடுத்துக்கிற அன்னைக்கு அல்லது மாதவிலக்கு சமயத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வழிகாட்டுதலும் உங்களுக்கு நான் வழங்கிடுவேன். இந்த சித்திரை வழிபாட்டு குழுவுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். விநாயகப் பெருமானின் அருளை பெற்று அடுத்து வரக்கூடிய 11 மாதங்களும் நீங்கள் யோகத்தை மட்டுமே அனுபவிக்க வேண்டும், நல்லது அத்தனையும் உங்களை தேடி வர வேண்டும் என்பதற்காக இந்த குழுவை தொடங்கியுள்ளேன். வாருங்கள் சித்திரை வழிபாட்டு குழுவுக்கு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பம்பை நதிக்கரை புஷ்ப அர்ச்சனைக்கு உங்களது பெயர்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.